மீனா குட்டி, சஞ்சிதா, படிக்கலாமா? ஆ என்றால் அம்மா. ஒழுங்கா சொல்லு மீனா. அம்மா. Very good. ஆ, ஆ என்றால் ஆடு. சன்சிதா, கிளியரா சொல்லு. ஈ என்றால் இலை. ஈ என்றால் ஈ. ஊ என்றால் உரல். ஊ என்றால் துணி எதில் தைப்பாங்க? ஊசி. மீனா சொல்லுங்க. ஊசி. Very good. ஊசி சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்லலாம்? என்ன ஆடுவீங்க நீங்க? ஊஞ்சல். ஊ என்றால் என்னென்ன சொல்லுங்க? ஊசி, ஊஞ்சல். சொல்லு மீனா, சொல்லு. ஃபர்ஸ்ட் சொல்லு. ஆ, ஊசி, அப்புறம் ஊஞ்சல். ஆ, நீங்க சொல்லுங்க சன்சிதா. ஊஞ்சல், அப்புறம் துணி எதில் தைப்பாங்க? வெரி குட். கிளாப் பண்ணுங்க. சன்சிதாக்கும் மீனாக்கும் நல்ல சத்தமாக கிளாப் பண்ணுங்க. Very good.